எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளிர் காலத்தில் வந்து நீங்கள் தலை குளிக்காமல் இருப்பீங்க. டாக்டர்கிட்ட போனால் தலை குளிச்சிங்கன்னா சளி பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ ஒரு புது அப்ளிகேஷன் வந்திருக்கு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷன் எப்படி நான் பயன்படுத்தணும்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த அப்ளிகேஷன் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சளியும் பிடிக்காது, நீங்கள் நல்லாவும் இருக்கலாம். அது எப்படின்னு இப்போ உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இது பேர் ஹெல்மெட். இந்த ஹெல்மெட் போட்டு குளிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தலை நனையாது, சளி பிடிக்காம இருக்கு, நீங்கள் குளிச்ச மாதிரி இருக்கு. எப்படி குளிக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். ரெக்கார்ட் பண்ணுறாய். பார்த்தீங்கன்னா என் தலை நனையலை. இப்படியும் குளிக்கலாம், இப்படி இல்லைன்னா இன்னொரு மாதிரியும் குளிக்கலாம். பார்த்தீங்கன்னா என் தலை நனையலை. இது மாதிரி நீங்கள் குளிச்சீங்கன்னா கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். ஸோ இதே எல்லாரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.